என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். காடுவெட்டி குரு அவர்கள் ஒரு வார்த்தையை நிறைய இடங்கள்ல உச்சரிச்சிருப்பார். நீ ஆம்பளையா இருந்தா நேருக்கு நேரா வாடா, பொட்டை மாதிரி பின்னாடி திரும்பிட்டு போவாதடா அப்படின்னு காடு வெட்டியார் அவர்கள் மேடையில நிறைய இடங்கள்ல பேசியிருப்பார். இதையெல்லாம் வந்துட்டு மீண்டும் நம்ம தொடக்கூடாது அப்படின்னு கடந்து போகின்ற இடங்கள். ஆனா இன்றைக்கு இருக்கின்ற திமுகவினுடைய அரசும் அதன் அடிவருடிகளும் அப்படித்தான் இருக்காங்க. மருத்துவர் ஐயா கேட்டது என்ன? கொப்ப முட்டு சொத்தையா நான் கேட்டேன், எங்களுடைய உரிமையை நான் கேட்டேன், அதை கொடுக்க நீ என்ன மறுக்கிறதுன்னு கேட்டார். கொப்ப முட்டு சொத்தையா கேட்டேன், எங்களுடைய உரிமை அதை நியாயத்தின் அடிப்படையில சரியான புள்ளி விவரத்தை வைத்து சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றி அதை நடைமுறைப்படுத்துங்கன்னு தான் மருத்துவர் ஐயா கேட்டாரே தவிர வேற எதையுமே கேட்கல. எத்தனை நாளா கேட்பாரு? நேத்து கேட்டாரா, இன்னைக்கு கேட்டாரா, முந்தா நேத்து கேட்டாரா? கோபம் வரத்தான் செய்யும். வாங்க, அதில் வந்த ஒரு வார்த்தை தான். ஏன்னா அவருடைய போராட்டம் அவ்வளவு வலிமையானது. அவ்வளவு பெரிய போராட்டத்தை இந்த தமிழ் மண்ணில் நிகழ்த்தி காட்டிய ஒரு மாபெரும் போராளி அவர். இவ்வளவு பெரிய போராட்டங்கள் இத்தனை ஆண்டு காலமாக நடத்தியும் கூட இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற நயவஞ்சக கூட்டம் இப்படி இவ்வளவு பெரும் சமூகத்தை வஞ்சிக்கிறது அப்படின்னு வேதனை மனக்குமரின் உச்சத்துல சென்று அந்த வார்த்தையை அவர் உச்சரிக்கிறார். அது தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் பத்தி எரியுதா? அந்த மக்களையே ஒன்று திரட்டி போராட்டம் நடத்தி மீண்டும் நான் அந்த உரிமையை அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்காமல் விடமாட்டேன், அதுவரையில் என்னுடைய போராட்ட குரல் ஓயாது அப்படின்னு அவர் சொன்னாலே வன்னியர் விரோதிகள் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு ஓடி ஓடி தேடுறானுங்க திமுக காரனுங்க. திமுகவுடைய ஐடி விங்கு வன்னியர் விரோதிகள் எங்கெங்கெல்லாம் இருக்கானோ உள்ள அத்தனை பேருமே பதுங்கினுக்கிறவங்களாம் கூப்பிட்டு வர்றது. கூப்பிட்டு வந்து மீடியாவில் உட்கார வச்சுக்கிட்டு அவனுக்கு எதிரில் காஞ்சி போன எலும்பு துண்டெல்லாம் போட்டு அவனை குலைக்க வைக்கிறது. ராமதாஸுக்கு எதிராக பேசு, அன்புமணிக்கு எதிராக பேசு, வன்னியர்களுக்கு எதிராக பேசு. நீங்க சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு யூடியூப் சேனல்ல உட்காந்துக்கிட்டு ராமதாசுடைய பாய்ச்செல்லாம் இப்ப பலிக்காதுன்னு சொல்றீங்கல்ல.
உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனல் ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான்.
இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்ப ராமதாசுடைய பாச்சா இப்ப பலிக்காது இல்ல? ஏன்டா இப்படி கதறீங்க? ஏன் இப்படி கதறீங்க? அவர் சொன்னவர் சொல்லிட்டு போகட்டும், நீங்க கடந்து போங்களேன் பார்க்கலாம். உங்களால கடந்து போக முடியுதா? ராமதாசு தனி மனிதர் அல்ல, முதல்ல அதை புரிஞ்சுக்கிங்க. ராமதாஸை நீங்கள் யார் வேண்டுமென்றாலும் எப்படி வேண்டுமென்றாலும் பேசலாம். சோசியல் மீடியாவில் நான்கு சுவருக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு எப்படி வேண்டுமென்றாலும் பேசிடலாம். ஆனா அவர் சந்திக்காத போராட்டங்கள் இல்லை, அவர் நடத்தாத போராட்டங்கள் இல்லை, அவர் சந்திக்காத முதலமைச்சர்கள் இல்லை, அவர் செல்லாத சிறைச்சாலைகள் இல்லை. பாளையங்கோட்டை சிறை ஒன்றை தவிர அத்தனை சிறைகளையும் தமிழ்நாட்டில் சந்திச்சிட்டாரு. இனி அவர் சந்திப்பதற்கு ஒன்றுமில்லை, புரியுதா? அதனால உங்களுடைய மிரட்டல் உருட்டல்களுக்கெல்லாம் பயப்படுற ஆள் ராமதாஸ் இல்ல, ராமதாசுடைய ஆட்களும் அப்படிப்பட்டவர்கள் இல்லை. திமுகவினுடைய இந்த மிரட்டல் உருட்டுகளுக்கெல்லாம் அஞ்சுகின்ற மனிதர் ராமதாஸ் இல்லை, புரியுதா? ராமதாஸ் ஒரு புள்ளி வச்சுட்டா அதை கோலம் போட்டு காட்டக்கூடிய கூட்டம் அவர் பின்னாடி இன்றைக்கும் இருக்கிறது. இன்னொரு எட்டப்பம் பேசுறான், அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் மிகப்பெரிய சொத்து பிரச்சனையா, ரெண்டு பேரும் வந்துட்டு அப்படியே தைலாபுரத்துல மோதிக்கிட்டாங்களாம், பாக்ஸிங் பண்ணிக்கிட்டாங்களாம். அந்த பாக்ஸிங் தாங்க முடியாததான் அந்த வெறுப்புல தான் வந்துட்டு மருத்துவர் ஐயா வந்து மீடியா முன்னாடி கோபத்துல பேசிட்டாராம். ஏண்டா ராமதாஸ் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தவனா அந்த கொத்தடிமை, அவன் வேலை செய்கிற இடம் கோபாலபுரம். அவன் கோபாலபுரத்தை வாசப்படியில் அந்த கேட்டுக்கு பக்கத்தில் செருப்புக்கு காவல் இருக்கிற ஒரு நாதாரி நாய் அவன். அவனை கூட்டின்னு வந்து உட்கார வச்சுக்கிட்டு அவன் என்னவோ ராமதாஸுக்கு விளக்கு பிடிச்ச மாதிரியும் அன்புமணி ராமதாஸுக்கு விளக்கு பிடிச்ச மாதிரியும் அவன் பேசிக்கிட்டு இருக்கிறான். அவன் ஒரு மானம் ஈனம் சூடு சொரண கெட்டவன். நானும் வன்னியன் தான், நானும் வன்னியன் தான். அவன் வன்னியர் இனத்துக்கே கேவலமா இருக்கிறான் அவன். அவனை கூட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு நீங்க வந்துட்டு மருத்துவர் ஐயாவை பத்தி இழிவுபடுத்தி பேசிட்டு இருக்கீங்களா? எத்தனையோ கல்லடிகள், சாதி வெறியன் நீங்க, குடிசை கொளுத்தி நீங்க, மரம் வெட்டி நீங்க, எத்தனையோ கல்லடிகளை தாங்கிய மரம்டாது. அதுவெல்லாம் உங்களுடைய உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் அசைகிற மரம் கிடையாது. உங்களுடைய இந்த ஊதுகுழல் காத்துக்கெல்லாம் அசைஞ்சு சாஞ்சி போற மரம் கிடையாது அது. புரியுதா? அது வைரம் பாய்ந்த மரம். அந்த மரத்தெல்லாம் வந்துட்டு அவ்வளவு சாதாரணமா உங்களை மாதிரி ஆட்களெல்லாம் ஆட்டி அசைச்சு கூட பார்த்துட முடியாது.
ராமதாஸ் நீங்க நினைக்கிற மாதிரி கிள்ளுக்கரையெல்லாம் கிடையாது. ராமதாசுக்கு பின்னாடி இன்றும் மார்பை பிளந்து காட்டுவதற்கு தயாராக எண்ணற்ற இளைஞர்கள் நிற்கிறார்கள். அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்குங்க. அவருக்கு வயது எண்பத்தி ஆறு நடக்கலாம், ஆனால் அவருடைய வார்த்தைக்கு வயது இன்றும் இருபத்தி ஆறு. இன்றும் போராட்ட களத்திற்கு அவர் வரவே தேவையில்லை. வார்த்தை சொன்னால் போதும், வார்த்தை சொன்னால் போதும். ஜனநாயகத்தின் அடிப்படையில் யார் ஒருவருக்கும் தங்களுடைய பிறப்புரிமையை கேட்டு போராட்டம் நடத்துவதற்கு எல்லோருக்கும் இங்கு உரிமை உண்டு. யாருடைய உரிமையை பறிப்பதற்கு அரசுக்கு அதிகாரம் கிடையாது. காவல் அளிப்பதுதான் அரசின் கடமை, பாதுகாப்பு கொடுப்பதுதான் அரசின் கடமை. ஆனால் அவர்களை அடக்கலாம் ஒடுக்கலாம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நடந்தது போலெல்லாம் இன்னைக்கு நடத்திடலாம் அப்படின்னு உங்க கனவெல்லாம் நீங்க காணாதீங்க. அந்த கனவெல்லாம் பலிக்காது. இந்த கோபாலபுரத்தில் இந்த கூலிக்காக காவல் கிடக்கிற நீங்க வேண்டுமென்றால் பேசலாம், ஆனால் உங்களை போன்றவர்கள் ஒருவர் கூட மருத்துவர் ராமதாசுக்கு பின்னாடி இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களை போன்ற சுயநலவாதி கூட்டங்கள் அங்கு ஒருவர் கூட இல்லை. தன்னலமற்று தமிழ் சமூகத்தின் உரிமைக்காக எதை வேண்டும் என்றாலும் இழந்தும் கூட எதிர்கால தலைமுறைகளின் உரிமைகளை பெற்றுக் கொடுக்காமல் ஓயமாட்டோம் என்று சொல்லுகின்ற கூட்டம் தான் மருத்துவர் ஐயாவின் பின்னாடி இருக்கின்றவர்கள். புரியுதுங்களா? இதையெல்லாம் அறிந்து கொள்ளாமல் தெரிந்து கொள்ளாமல் ஏதோ போகின்ற போக்கில் ஏதோ போகின்ற போக்கில் ஏதோ உட்கார்ந்துக்கிட்டு எதையோ பேசிட்டோம். நம்ம ராமதாச நம்ம ஒருமையில பேசிட்டோம், ராமதாச நம்ம தாழ்த்தி பேசிட்டோம், வன்னியர் மக்களை நம்ம உசுப்பேத்தி விட்டுட்டோம், வன்னியர் மக்களை வந்துட்டு நம்ம இழிவுபடுத்தி பேசிட்டோம். இப்படியே ஒண்ணு பாமகவை டோட்டலா நம்ம டேமேஜ் பண்ணிட்டோம், வன்னியர்களை டோட்டலா நம்ம டேமேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னு நாலு செவத்துக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு நீங்க பேசுறதெல்லாம் நாலு சுவத்துக்குள்ளேயே முடிஞ்சு போகும். மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ஆட்சிக்கு எந்த ஒரு பங்கமும் வரக்கூடாது, அவருடைய ஆட்சி ஐந்து ஆண்டுகள் நிலைக்கணும், அவருடைய ஆட்சி காலத்துல மக்களின் உரிமைகளை கொடுத்தார் என்ற நல்ல பெயர் இருக்கணும், ஐந்து ஆண்டுகள் ஆட்சியிலிருந்து ஒரு நல்ல முதலமைச்சராக அவர் வெளியேறணும் அப்படின்னு நினைச்சா நீதிமன்றம் சொன்னதை இவர் சட்டமன்றத்தில் நிறைவேற்றணும். அப்ப இவர் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு சமூக நீதியை காத்தார் என்ற ஒரு பெயர் இருக்கும் வரலாற்றுல. இல்லைன்னு வச்சுக்கங்க, காலம் தீர்மானிக்கும், வன்னியர்கள் தீர்மானிப்பார்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.